கிருபா ஃபர்ஸ்ட் லைக் நான் தான்க்கா. கொஞ்சம் லேட் ஆயிட்டுல. என்ன பண்றீங்க? மதியம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடவே மறந்துட்டேன். என்னக்கா வரும்போது சிரிக்கிற, என்ன விஷயமா? ஒரு விஷயமும் கிடையாது. என்னோட ஷார்ட்ஸ் பார்த்தாங்க போல இருக்கு. பார்த்துட்டு நேர்ல பார்க்கவும் அந்த ஷார்ட்ஸை பார்க்கவும் வேற வேற மாதிரி இருக்கும். ஒரு பொண்ணோட அம்மா கூட்டு வந்து காட்டுறீங்க, இதுவா அந்த பொண்ணு, அந்த பொண்ணு வேற மாதிரி இருந்துச்சு, இந்த பொண்ணு வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அதான் அது ஞாபகம் வந்து சிரிப்பு வந்துச்சு. சிவகுமார் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. My dear வயிறு அக்காக்கு. ம் my dear மாமாக்கு. ம் பாப்பாக்கு. ஓகே. ராஜா ப்ரோ வணக்கம். தங்கச்சி கிருபா வணக்கம். ராமகிருஷ்ணன் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. என்ன பண்றீங்க? கிருபா அக்கா சாப்பிட்டியா இல்லையா? உண்மையா சாப்பிடவே இல்லை கிருபா. ரா இன்னைக்கு என்ன குழம்பு தெரியுமா வச்சேன்? இன்னைக்கு முட்டை குழம்பு வச்சேன். நான் தான் பேச சொன்னேன்ல, இன்னைக்கு முட்டை குழம்பு வச்சாச்சு. கடலப்பருப்பு கம்மியா இருந்துச்சா, சரி முட்டை குழம்பு வச்சுட்டேன். ராஜேஷ் ப்ரோ ஹாய். மோஜியா?
Vignesh bro hi sister hi hi. Srinivas bro hi. Raja bro, கிருபாவுக்கு ரொம்ப பிடிச்ச குழம்பாச்சே தங்கச்சி. ஆ அவளுக்கு அதெல்லாம் பிடிக்காதே. கிருபா அக்கா டைம் என்ன, எப்ப வர லைவுக்கு? அதான் கொஞ்சம் டைம் ஆயிட்டு இன்னைக்கு. எங்க அக்கா கிட்டலாம் ஃபோன் பேசி கதை வச்சுட்டு இருந்தோமா, அதனால டைம் ஆயிடுச்சு, டயத்துக்கு வர முடியல. சக்தி ப்ரோ வயசு என்ன? என் வயசு நீங்க ஏன் கேக்குறீங்க? கிருபா, ராஜா அண்ணன், செல்வா ஹாய் வணக்கம் வாங்க, என்ன பண்றீங்க? ஹேமா சிஸ்டர் ஹாய் சிஸ் வணக்கம் வணக்கம் வாங்க. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டே நம்ம சேனலை பாருங்க. இத்தனை பேர் லைவ்ல இருக்கீங்க, ஒரு லைக் பண்ணுங்க. புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே. ராஜேஷ் ப்ரோ, சரவணன் ப்ரோ, ஐயோ ஏங்க அப்படியே ஒவ்வொரு மெசேஜும் டெலீட் பண்ணிட்டே இருந்தா என்னதாங்க பண்றது? புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணுங்க. ஓகே. சும்மா உங்களுக்காக உட்காந்து ஒரு ஆள் வந்து டெலிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ லைவ் பண் லைவ்ல மெசேஜ் பண்றவங்க ஒழுங்கா பேசுங்க. ஓகே. கிருபா நீ ஊர் கதை உலகத்து கதையை பேசியே வீணா போ. எப்ப பார்த்தாலும் கதை வச்சுக்கிட்டே இரு அக்கா. ஆமா கிருபா, இன்னைக்கு மூணு பேர் லைவு லைவுங்கிற பாருங்க, கான்ஃபரன்ஸ் கால். அதனால அப்படியே டைம் போயிடுச்சு. கிருபா எங்க அக்கா ஏஜா? கனி ஹாய் வணக்கம் வாங்க. Selva bro hi. Babu bro hi வணக்கம் வாங்க. எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். கிருபா அக்கா, நான் உங்க அக்காவை இன்ஸ்டால பார்த்தேன். அப்படிங்களா? எப்படி பார்த்தீங்க? என் அக்கான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன ஐடி போட்டிருந்தா? Mohammed bro hi. Kamesh bro, Kanishka hi வணக்கம் வாங்க. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். ராஜா கிருபா சாப்பிட்டியா? ஆமா கிருபா, நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சுரேஷ் ப்ரோ ஹாய். ரொம்ப ஓ ம் Kavi sister hi, nice day. உங்களுக்கும் hi, nice day. Rajesh bro hi, வணக்கம் வாங்க. நரசிம்மா ப்ரோ ஹாய், வணக்கம். Selva bro hi. Anithra hi. Kavin Suresh bro நமக்கு ஐயோ கடவுளே கடவுளே. அக்கா கிருஷ்ணர வேஷம் போட்டு ஒரு பையன் இருந்தான் அக்கா, கரெக்டா? ஆமா கரெக்ட், அவங்களே தான். என் அக்கா எப்படி இருக்கா கிருபா? என்ன மாதிரியே இருக்கா? என் ஃபேஸ் கட் இருக்கா சொல்லுங்க. Subramanian bro super cute sweet. Kiruba இல்ல அண்ணா, நீ சாப்பிட்டியா சொல்லு. ஏன் இன்னும் சாப்பிடல? ராஜேஷ் ப்ரோ உங்க நேம் என்னோட நேம் ஐஷு. குமரவேல் ப்ரோ சாப்பிட்டீங்களா? உங்க கிஃப்ட் அழகா இருக்கு. கவின் சாப்பிட்டாங்களா? நான் இனிமேதான் சாப்பிடணும். அழகா இருக்கீங்க. சாமு ப்ரோ என்னோட டிகிரியா? நான் பிகாம் முடிச்சேன். கிருபா அக்கா ராஜா அண்ணாவது சாப்பிட்டியான்னு கேட்டார், நீ எப்ப கேக்குற பாரு. டக்குன்னு நான் ஏதோ மைண்ட் செட்ல எனக்கு கேட்க தோணல. இங்க பாருங்க ராஜா கிருபா எப்பவும் அண்ணன் தான் உன்மேல் தனி பாசம் இருக்கு, நீ அண்ணாவை புரிஞ்சுக்கல. ஐயோ உங்க டிராமாவை ஆரம்பிச்சிட்டீங்களா? எப்பப்பா அதெல்லாம் நம்ம கேட்க நமக்கு டைம் இல்லப்பா சாமி, என்ன விட்டுடுங்க.
Kalaivanan Kavitha good afternoon. ஏழா பத்து லைக் ஆயிடுச்சு. ஏ super super super. Suresh bro hello, நீங்க எந்த ஊர்? நான் வந்து மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். ஓகே சுரேஷ் ப்ரோ, என்னோட வயசு தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க அதை வச்சுட்டு சொல்லுங்க. நான் வயசுலாம் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்லணும் உங்கள்கிட்ட? கிருபா ராஜா, நான் நீ எவ்வளவு நாராயண வேலை பார்த்தாலும் அது நடக்காது. ராஜா கிருபான்னு சொல்றாங்க. கிருபா அக்கா அவங்களுக்கு இதே வேலைதான். அந்த லைவ்லயே நான் போயிட்டேன்னு நினைச்சீங்களா? அப்பயே நான் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன், இவங்க என்னென்னலாம் சொல்லிட்டு இருந்தாங்கட்டு. நம்ம நம்ம வந்த வேலை முடிஞ்சிட்டுன்னு ராஜா ப்ரோ நேற்று மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் நான் பார்த்தேன். ராஜேஷ் ப்ரோ ஹாய், சாப்பிட்டியா? என்ன பண்ற ராஜேஷ் ப்ரோ? நான் இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? மோகன்ராஜ் ப்ரோ பொண்ணுங்க கேட்க கூடாது. ஆமா சக்தி ப்ரோ சாப்பிட்டியா? ராஜேஷ் ப்ரோ நேம் என்ன? என்னோட நேம் ஐஷு. தனுஷா தனுஷா ஹாய் அக்கா. ஹாய் வணக்கம். வாங்க தனுஷ் ப்ரோ, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? Mano bro hi. Aish hi. Gururajan bro hi வணக்கம். வாங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? Rajesh bro you cute name. Okay Mohanraj bro அக்கா ஹாய் வணக்கம். மோகன்ராஜ் ப்ரோ என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? பாலமுருகன் ப்ரோ சாங் கேட்டா பாடுவீங்களா? நான் சாங்லாம் பாட மாட்டேன், சாரி பாலமுருகன் ப்ரோ. என்ன பண்றீங்க? ஃபர்ஸ்ட் டைமா லைவுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Kumar bro you very John என்ன டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிருக்கீங்க? உழைப்பெல்லாம் வீணாகி விட்டது போங்க. கிருபா அண்ணா அக்கா உன் தம்பி எல்லாரும் எப்படி பேசுறாங்க தெரியுமா? எல்லாரும் என் கூட சண்டை பிடிச்சுக்கிட்டே நிற்கிறார்கள் அக்கா. அவங்கள விடு கிருபா. மேக்கப் அதிகமா? எனக்கு இந்த மேக்கப் பிடிச்சிருக்கு. ராஜேஷ் ப்ரோ எந்த ஊர் நீங்க? நான் மயிலாடுதுறை. ஆஹ் சிவானி எந்த ஊர் சிஸ்டர்? நான் மயிலாடுதுறை. தனுஷ் ப்ரோ அக்கா நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? நான் எந்த ஒர்க்குக்குமே போகல, நான் வீட்டுல தான் இருக்கிறேன். ஓகேங்களா? ஐயையோ மறுபடியும் மெசேஜஸ் ஸ்ட்ரைக் ஆகி போயிட்டா.
மெசேஜ் பண்றவங்க தயவு செஞ்சு சீக்கிரம் மெசேஜ் பண்ணுங்க. எனக்கு மெசேஜே வரமாட்டேங்குது. அப்பப்ப ஸ்டெக் ஆகி போய் தொலைஞ்சு போடுது. என்னதான் பண்றதுன்னே தெரியல. இன்னொரு ஃபோன் தான் வாங்கி வச்சுக்கணும் போல இருக்கு. என்ன இப்படி பண்ணுது இந்த ஃபோனு? மெசேஜே வரமாட்டேங்குது. என்னப்பா இந்த ஃபோன் இப்படி என்ன படுத்துது? எனக்கு நெட்டு சரியில்லை, அதனாலதான் இப்படி ஆகுதோ? யாராவது ஒருத்தங்க டைப் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு விஷயம் என்னன்னு தெரியும். கிருபா என்ன ஆச்சு? லைவ்ல இருக்கிறீங்கல்ல, ஏன் எனக்கு கமெண்ட்ஸ் வர மாட்டேங்குது? மெசேஜ் வந்துருச்சு. அக்கா லைவ் கட் ஆஃப் பண்ண. கட் ஆஃப் அதுதான் நான் அப்பயே நினைச்சேன் இப்படிதான் ஆகும் பல்புன்ட்டு.